Welcome to my channel. Today இந்த சமையலில் ஒரு கப் கோதுமை மாவு வச்சு ஒரு அருமையான evening snacks recipe friends பண்ண போகிறோம். இந்த ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்கூலுக்கும் கூட ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். அந்தளவுக்கு இது பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளே நல்லா சாஃப்டாகவும் வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் பாருங்கள். நல்லா ஹெல்த்தியான இந்த ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலாம்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே பார்க்கணும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மிக்ஸி ஜாரில் 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். 2 ஏலக்காய் சேர்த்து பவுட்ரு அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சிங் பவுலில் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு. கோதுமை மாவு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மைதா மாவு கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை ரவை, ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட். இது கூட சுகரு ஏலக்காய் அரைச்சி வச்சுருக்கிற அந்த பவுட்ரு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்திட்டு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்திக்கோங்க. சப்பாத்தி மாவுக்கு நம்ம எப்படி பிசைவோம் அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் பிசைஞ்சிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம நெய் சேர்த்துருக்கங்காட்டி நல்லா மணமாக இருக்கும். நெய் எப்படி உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் கூட இதில் சேர்த்திக்கலாம். 5 நிமிஷம் நம்ம இதை அப்படியே விட்டுடலாம். 5 நிமிஷம் பார்த்திங்கன்னா நல்லா ஊற வச்சுட்டேன். தேய்க்கிறதுக்கு பார்த்திங்கன்னா பலகை எடுத்துருக்கேன். இதில் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா மைதா மாவு இல்லை சப்பாத்தி மாவு எடுத்துக்கோங்க. நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவு இதில் சேர்த்திடுவோம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பாருங்கள், நான் தேய்ச்சிட்டேன். இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும். இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுட்டோம். எண்ணெயில் ஃப்ரை பண்ணுறதுக்காக இதில் நம்ம ஆயில் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சூடானதுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பீசஸை இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்தும் போது ஃப்ளேம் பார்த்திங்களா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா மாவுலாம் உள்ளே வேகும் நல்லா. ஹை ஃப்ளேமில் வைக்கும் போது நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே வெந்த மாதிரி இருக்கும், ஆனால் உள்ளே வெந்திருக்காது. லோ ஃப்ளேமில் வைக்கும் போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆயில் நிறைய பிடிச்சிருக்கும். கடாயில் பார்த்தீங்கன்னா எதுவுமே உதிராமல் கொட்டாமல் நல்லா சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துருவோம். வீட்டில் இருக்கிறவங்க ஸ்நாக்ஸ் கேட்டால் இது போல் செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட இது நம்ம கொடுத்து விடலாம். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.